டிராக்ஸ் கொடுத்த, இயேசுவை பற்றி அறிவிச்ச, மதம் மாத்துகிறேன்னு உன்னை ஜெயில போடுவேன்னு சொன்னா ஓடி ஒளியப்படாது. ஜெயில தானே போடுவ, போடு. அங்க போய் ஆத்தமா இருக்குல்ல, ஜெயிலுக்குள்ள ஆத்தமாரம் பண்ணலாம்ல. அப்படி நிக்கிறவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். அப்படி நிக்கிறவன் தான் சரியான ஊழியக்காரன். பயந்து ஓடி ஒளியிறவங்க கிடையாது. தானியேல் நின்றார். சிங்ககபில போடணுமா போடு, என் ஜெபத்தை நிறுத்த முடியாது. நான் ஜெபிக்கிறதை நிறுத்த மாட்டேன், ஊழியம் செய்யறதை நிறுத்த மாட்டேன், இயேசுவை அறிவிப்பதை நிறுத்த மாட்டேன். என் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு உரிமை கொடுத்திருக்கிறது. இயேசுவை அறிவிக்கிற உரிமையை என் அரசாங்கம் எனக்கு தந்திருக்கிறது. நான் ஒரு இந்தியன், இந்திய அரசாங்க சட்டத்தில் எனக்கு அந்த உரிமை இருக்கிறது. நான் ஆண்டவரை பற்றி சொல்ல உரிமை இருக்கிறது. மதம் மாத்தினாதாங்க பிரச்சனை. நான் யாரையும் மதம் மாற்றுவதில்லை. மதம் மாறுறது என்ன என்னது? சில சில ஞானஸ்தானம் எடுத்தாங்க அப்படின்னா, இயேசு ஞானஸ்தானம் எடுத்தாரு. எந்த மதத்திலிருந்து எந்த மதத்துக்கு மாறினாரு சொல்லுங்க? இயேசு ஞானஸ்தானம் எடுத்தாரா இல்லையா? அவர் எந்த மதத்திலிருந்து எந்த மதத்துக்கு மாறினாரு? ஞானஸ்தானம் எடுப்பது மதம் மாறுவதல்ல, தேவனோடு உடன்படிக்கை பண்ணுவது. நீ கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்த, நாங்க விளக்கம் சொல்லுகிறோம் நீதிபதிக்கு. அப்படி நிக்கணும் தைரியம். அல்லேலூயா சொல்லுங்க. கிறிஸ்தவர்கள் என்றால் பயந்து ஒளிந்து கொள்ளுகிறவர்கள் அல்ல, இயேசுவுக்காக நிற்கிறவன் தான் கிறிஸ்தவன். அவருடைய சுவிசேஷத்திற்காக நிற்கிறவர்கள், அவன் தான் ஊழியக்காரன். பயந்து ஓடி ஒளிகிறவர்கள் அல்ல. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ண முடியும்? இயேசுவே சொன்னார், உன்னை வெட்டி கொலை பண்ணா கூட நரகத்தில் அழிக்க வல்ல தேவனுக்கு மட்டும் பயப்படு, உயிர் எடுக்கிற ஆளுக்கு பயப்படாதன்னு சொன்னார். மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ண? மோகனதாசர் கொலை தான் பண்ண முடியும். செத்தா என்ன நடக்கும்? நான் மோட்சத்துல இயேசுவோடு சந்தோஷமா இருப்பேன். அல்லேலூயா. பயந்து கொண்ட பைபிளை தூக்கும் போது இயேசுவுக்காக மரிக்கவும் ஆயத்தம் என்று தான் தூக்கி இருக்கிறோம். அடுத்தவர்களை கொலை செய்வதல்ல, எங்களை மரிக்க ஒப்பு கொடுக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், கற்பனை கடவுள் அல்ல இயேசு. அவர் மதம் அல்ல இயேசு, இரட்சகர். எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர். அவருக்காக உயிரை கொடுக்கத்தான் நாங்கள் இயேசுவுக்கு அர்ப்பணித்திருக்கிறோம். தானியேல் சொல்லுகிறார், சிங்ககபில போடணுமா போடு, என் ஜெபத்தை நிறுத்த முடியாது. பயந்தெல்லாம் கதவை மூட முடியாது. தைரியமா ஜெபிக்கிறான். நமக்குள்ள அந்த உறுதி இருக்கணும். ஆமென் சொல்லுங்க.